E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே E F Yasar YouTube சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في محكم تنزيله والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله فيغفر لكم ذنوبكم الله غفور رحيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثتم مكارم الأخلاق، أو كما قال صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் மேன்மைக்கும் உரித்தான தகுதிமிக்க எங்களுடைய மாநில ஜமாஅத் உலமாவுடைய தலைவர் ஹசரத் கிப்லா அவர்களே, இந்த சிறப்பான மீலாத் மஜ்லிஸில் பேசுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பாசத்திற்குரிய துணை பொதுச் செயலாளர் ஹசரத் கிப்லா அவர்களே, இன்னும் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, நம்முடைய ஊருடைய முக்கியஸ்தர்கள் தோட்டம் பஷீர் அகமது ஹாஜியார், மஞ்சவழி ஜியாவுதீன் ஹாஜியார், ஜமால் காதர் வாசிம் ராஜா, சாவுல் ஹமீத் ஹாஜ் சாலித்து சாவுல் ஹமீத் ஹாஜியார், சாதாத் முஸ்தாக் அலி ஹாஜியார், ஆத்தூர் சாதிக் அலி ஹாஜார், லவையனன் அன்சார் அலி ஹாஜியார் முன்னிலையிலே வீட்டிற்கு வீட்டிருக்கக்கூடிய நம்முடைய ஊரின் முக்கியஸ்தர்கள், இன்னும் வந்திருக்கக்கூடிய பெரியார்கள், ஜமாத்தார்கள், உலமாக்கள், மாணவ கண்மணிகள் அனைவர்களுக்கும் என்னுடைய முகமன் சலாத்திற்கு பதில் சொல்வது வாஜிபு என்று ஞாபகப்படுத்தி சலாத்தோடு ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அற்புதமான விஷயங்களை கேட்பதற்கு நாம் அமர்ந்திருக்கின்றோம். பெரும் பெரும் உலமா பெருமக்கள் பேச இருக்கின்றார்கள். சுருக்கமாக என்னுடைய வாழ்த்துறையை நான் முடித்துக் கொள்கின்றேன். ஹதரத் கிப்லா சொன்னதை போன்று இந்த மீலாது விழா என்பது ஒரு பரக்கத், இந்த இடம் ஒரு பரக்கத்.
தோட்டம் பசிராஜர்கிட்ட போய் அழைப்பு கொடுத்தோம். ஜமாத்துலமாவுடைய மாநில ஜமாத்துலமாவுடைய மீலாது விழா இருக்குது வாங்கண்டு. அவங்க சொன்னாங்க, ஹசரத் உலமாக்கெல்லாம் வரணும், வந்தால் நம்முடைய ஊருடைய முசீபத்தெல்லாம் போயிரும் சொன்னாங்க. உலமாக்களுடைய கால்கள் பதிவது கூட ஒரு பரக்கத். காரணம், நபிமாருடைய வாரிசுகள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் லில் ஆலமீன். உலகத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே ரஹ்மத்தாக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே பேசுவது ஒரு பரக்கத். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்தை எடுத்து நடப்பது பரக்கத். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவரை பற்றி எந்த இடத்தில் பேசப்படுகின்றதோ அந்த இடம் பரக்கத். பரக்கத்தை பற்றி அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடம்பு முழுவதும் அது பரக்கத். சஹாபா பெருமக்கள் நபியின் மீது ஆஷிகீன்களாக இருந்தார்கள், பிரியமுடையவர்களாக இருந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பாங்கு சொல்வதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமித்திருந்தார்கள். நபியுடைய மறைவுக்கு பின்னால் யமன் நாட்டுக்கு பிலால் ரலியல்லாஹு சென்று விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் வருகின்றார்கள் மதீனாவிற்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று பிலால் பாங்கை ஆரம்பித்தவுடன் மதீனாவின் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சஹாபாக்கள், ஆண்கள் பெண்கள் சிறியவர்கள் ஓடோடி வருகின்றார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய காலம் வந்து விட்டதோ என்று. அந்த அளவுக்கு நபியின் மீது சஹாபாக்கள் பிரியமுடையவர்களாக இருந்தார்கள். எந்த இடத்தில் நபியை பற்றி பேசப்படுகின்றதோ அந்த இடம் பரக்கத். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிலே மூன்று ஃபரது ஏழு வாஜிபுகள் இருக்கின்றது. முதல் வாஜிபு முஸ்தலிஃபாவில் தங்குவது, இரண்டாவது வாஜிபு ஷைத்தானை கல் எறிவது, மூன்றாவது வாஜிபு குர்பானி கொடுப்பது, நாலாவது வாஜிபு தலைமுடி எடுப்பது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்காவது வாஜிபை குர்பானி நூறு ஒட்டகங்கள் கொடுக்கின்றார்கள் ஹஜ்ஜுக்கு. அதற்கு பின்னால் தலைமுடி இறப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅம்மர் ரலியல்லாஹு அவர்களை அழைக்கின்றார்கள். அவங்க தலைமுடி எடுப்பாங்க. முஅம்மர் ரலியல்லாஹு கூட ஒரு பெரிய கூட்டமே வருது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லாவின் பக்கம் அமர்ந்து, முஅம்மரே என்னுடைய வலது பக்கத்திற்குரிய முடியை எடு என்று சொன்னார்கள். முடியை முஅம்மர் எடுக்கின்றார். அந்த கூட்டமே வாங்கிக்கலான்னு பார்த்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை கொடுங்கன்னு வாங்கினாங்க. வலது பக்கம் எடுத்த முடியை கொடுங்கன்னு வாங்கினாங்க. வாங்கி அபூ தல்ஹா ரலியல்லாஹுவை கூப்பிட்டு, அபூ தல்ஹா, இந்த முடியை எல்லா மக்களுக்கும் நீங்கள் பங்கிடுங்கள் என்று சொன்னார்கள். பிறகு இடது பக்கம் முடி எடுக்கப்பட்டதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி அதையும் பங்கிடச் சொன்னார்கள். காரணம், அன்று ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பங்கிடப்பட்ட முடிகள் தான் இன்றும் இருக்கின்றது, கியாமத் நாள் வரைக்கும் இருக்கும். அது பரக்கத். எந்த வீட்டில் நபியுடைய முடி இருக்கின்றதோ அந்த வீடு பரக்கத்தான வீடு, அந்த இடம் பரக்கத்தான இடம். நபியுடைய முடி இருந்தால் உலகமே மறுமை இருந்ததை போன்று பரக்கத்தான இது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல யுத்தங்களில், நூறு யுத்தங்களில் கடந்தவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. யர்மூக் யுத்தத்தில் ஹாலித் பின் வலீத் செல்கின்றார்கள். கடுமையாக யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் அணிந்திருந்த தலப்பா கீழே விழுகின்றது. அந்த தலப்பாவை எடுப்பதற்காக வேண்டி குனிகின்றார்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஹாபாக்கள் சொன்னார்கள், ஹாலிதே, நீங்கள் தலையை குனிய வேண்டாம், எதிரிகள் வெட்டி விடுவார்கள். அப்பொழுது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு சொன்னாங்க, அந்த தலப்பாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முடிகள் இருக்கின்றது. இந்த முடியின் பரக்கத்தினால் நூறு யுத்தத்தில் எனக்கு வெற்றி தான் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னார்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, நபியுடைய முடியும் ஒரு பரக்கத், நபியுடைய மேனியில் இருக்கக்கூடிய தண்ணீரும் பரக்கத். சஹாபாக்கள் பிடித்து உடம்பிலே தேய்த்துக் கொள்வார்கள். பெருமானா ஸல்லல்லாஹுடைய ஒவ்வொரு சொல்லும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் கூட இன்றும் ஒரு புதிதாக இருக்கின்றது, சலிப்பதற்கு இல்லை. ஒருவர் பேசுகின்றார், அரை மணி நேரம் பேசுறாரு, வார்த்தை சலித்து விடும், கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கும். நபியை பற்றி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றது, அவர்களை பற்றி பேசக்கூடிய அஹாதீசுகள் ஹதீசுகள் இன்றும் புதிதாகத்தான் இருக்கின்றது. கியாமத் நாள் வரைக்கும் அது புதிதாகத்தான் இருக்கும். அது ரசூலுல்லாஹ்வுடைய பரக்கத். கண்ணியத்துக்குரியவர்களே, மாநில ஜமாஅத்துல் உலமாவுடைய செயற்குழு கூட்டம் இந்த இடத்தில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து சரியாக ஒரு மணிக்கு முடிந்தது. இருநூறுக்கு மேற்பட்ட உலமாக்கள், பெரும் பெரும் உலமாக்கள் கலந்து கொண்டார்கள். பல முடிவுகள் எடுக்கப்பட்டது. இதுவரைக்கும் பல ஆண்டுகள் ஜமாஅத்துல் உலமாவுடைய சிறப்பான அமைப்பில் இருந்தாலும் கூட எங்களுடைய பாசத்திற்குரிய ஹசரத் கிப்லா ஹாஜா முஹீதுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள், அன்வர் ஹசரத் அவர்கள், இன்னும் இலியாஸ் ஹசரத் அவர்கள், இப்படிப்பட்ட பெரும் பெரும் உலமாக்கள் கையில் எடுத்து ஒன்றல்ல இரண்டல்ல பெரும் பெரும் சேவைகளை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, டெல்லியிலே கலவரத்தில் கடுமையான நேரம், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், யாரும் செல்ல முடியாது. பல லட்சங்களை கொண்டு போய் அந்த ஏழைகளுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தார்கள். இன்னும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆடை இல்லாமல் இருந்தார்கள், உணவு இல்லாமல் இருந்தார்கள், இருப்பிடம் இல்லாமல் இருந்தார்கள், வசதி செய்து கொடுத்தார்கள். கேரளா வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பதினைந்து வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் அது நிறைவு பெற்றுவிடும். அது ஏழைகளுக்காக வேண்டி பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கொடுக்கிறாங்க. இதுவரைக்கும் எழுபத்தைந்து வயதை அடைந்த உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அமைப்பில் ஹசரத்துடைய தலைமையின் கீழ் பல நூற்றுக்கணக்கான ஆலிம்களுக்கு கண்ணியமான முறையில் ஒரு நபருக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கின்றார். வரக்கூடிய இரண்டாவது மாதத்தில் எண்பத்தாயிரம் எண்பத்தி ஆறு உலமாக்களுக்கு கொடுக்க இருக்கின்றார்கள். இப்படி பல சேவைகள் பல சேவைகளை இன்றும் அல்ல பல சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தருவானாக, அவருடைய ஹிதுமத்தை அல்லாஹ் மக்பூலாக்கி வைப்பானாக. உலமாக்களுடைய சேவைகள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. உலமாக்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமான வார்த்தைகள். மன் அக்ரமல் உலமா, யார் ஆலிமை கண்ணியப்படுத்துகின்றார்களோ பக்கத்து அக்கிரமணி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என்னை கண்ணியப்படுத்தியவர்கள். வமன் அக்ரமணி, என்னை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ பக்கத்து அக்ரமஹுல்லாஹ், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்திய போது அல்லாஹுவை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஃபக்கத் தஹல ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் வாஜிப் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட சிறந்த சேவையிலே இருந்து கொண்டிருக்கூடிய இந்த உலமாக்களுடைய ஹிதுமத்தில் அல்லாஹ் மக்பூலாக்கி வைப்பானாக. இந்த சிறப்பான இந்த சேவைக்காக வேண்டி பொருளாலோ உணவாலோ இன்னும் எந்த வகையில் இந்த செல்வந்தர்கள் எல்லாம் உதவி செய்தார்களே, அல்லாஹு தாலா அந்த செல்வந்தர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வியாபாரத்தில் பரக்கத்தையும் அல்லாஹ் தந்தல்வானாக. வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறார்களுக்கும் மாணவர்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானாக. வெளியூர்ந்து வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கிய தந்தல்வானாக என்று துஆவோடு என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
நபிகள் நாயகம்.